தையிட்டி இப்பொழுது முழு நாடு கவனம் செலுத்தும் ஒரு போராட்டம். இது ஒரு தையிட்டிக்கானது மட்டும் அல்ல. இது மொத்தமாக தமிழர் நிலங்களுக்கான போராட்டம். ஏன் தையிட்டி தொடர்பாக வழக்குத் தொடரவில்லை என கேட்பவர்கள் உள்ளனர். அங்கு போராடுவது வீண் என்பது போல் வாதங்கள் வைக்கப்படுகின்றன. ஆனால் இது நம் அரசியல் சூழலில் நிலவுகின்ற பெரிய துயரத்தின் வெளிப்பாடாகும். சட்டரீதியான வழிமுறைகள் பல இடங்களில் தோல்வியடைந்திருக்கின்றன. திருகோணமலையில் கோணேசர் கோவில் முன் சட்டவிரோத கடைகளை அகற்ற முடியவில்லை. குச்சவெளியில் 300க்கு மேற்பட்ட சிங்கள விகாரைகள் சட்டத்திற்கு புறம்பாக எழுந்துள்ளன. கன்னியாவில் கோவில் மீள உருவாக்கப்படவில்லை. மயிலத்தைமடு மாதவனை மீள பெற முடியவில்லை. குருந்தூர்மலை நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் மீறி கட்டடம் கட்டப்பட்டது. இங்கே நீதிபதியே மிரட்டப்பட்டு நாடு விட்டு சென்றுவிட்டார். இது வெறும் காணி பிரச்சினை அல்ல, இது போத்தமயமாக்கலும் இனப்பரம்பலை மாற்றுவதற்கான திட்டமும்தான். இந்நிலையில் ஒரே ஒரு இடம் மட்டும் தென் இலங்கையிலும் பேசப்படும் ஒன்று தையிட்டி மக்கள் போராட்டம். இது ஒரு அடையாள போராட்டம். இந்த வெற்றி நம் எல்லோருக்குமான வெற்றி. மக்கள் உரிமையோடு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாம் அரசியல் கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். ஏனெனில் இது வெறும் நிலப்பிரச்சினை அல்ல. இது நம் இருப்புக்கான குரல்.